குமார் அலுவலக பணியை முடித்துவிட்டு வீட்டிற்கு தனது இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தான். வீட்டை வந்து சேர்ந்தவுடன் வீட்டுப்படியில் தனது தங்கை திவ்யா மற்றும் தாய் பாண்டியம்மாள் அமர்ந்திருந்தனர். தங்கையை பார்த்த குமார், திவ்யா எப்ப வந்த? மாப்பிள்ளை வந்திருக்காரா என்று கேட்க உடனே தாய் பாண்டியம்மாள், அதை ஏண்டா குமார் கேட்கிற? நேற்று கூட உன் தங்கச்சிய அந்த படுபாவி அர்ஜுன் எப்படி அடிச்சிருக்கான் பாரு. அதற்கு குமார், எதுக்கு அவர் உன்னை அடிச்சாரு என்று கேட்க உடனே பாண்டியம்மாள், வேற எதுக்கு, எப்பவும் போல பணத்துக்கு தான். இந்த மாசம் 50,000 ரூபாய் வாங்கிட்டு வர சொல்லி இவளை இங்க அடிச்சு அனுப்பி வச்சிருக்கான். இந்த கொடுமைய நான் எங்கே போய் சொல்ல என்றதும் குமார், போன மாதம் தானே காசு கேட்டாங்கன்னு 25,000 ரூபாய் நாம ரெடி பண்ணி கொடுத்தோம். இப்ப திரும்பவும் 50,000 ரூபாய் வேணும்னா நாம என்ன பண்றது? ஊர் முழுக்க என் பேரை சொல்லி கடன் வாங்கியிருக்கேன். இதற்கு மேல யாருக்கிட்டையும் போய் என்னால கடன் வாங்க முடியாது. இனிமே நீ உன் மாமியார் வீட்டுக்கு போக வேண்டாம், இங்கேயே இரு என்றதும் குமாரின் தந்தை, என்ன பேசுற? கட்டி கொடுத்த பொண்ண பெத்தவங்க வீட்டுல வந்து கண்ணை கசக்கிக்கிட்டு நின்னா பாக்குறவங்க என்ன பேசுவாங்க? நம்ம பொண்ணை தானே தப்பா நினைப்பாங்க. இங்க பாரு, உன்னால காசு ரெடி பண்ண முடியலன்னா பரவாயில்ல, இந்த வீடை அடமானம் வச்சா கொஞ்சம் பணம் கிடைக்கும். அது கூட உங்க அம்மா கையில கழுத்துல போட்டு இருக்கிற நகைய வித்து கொடுக்க வேண்டியதுதான் என்றதும் குமார், நீங்க இப்படியே அவன் கேட்க கேட்க பணமும் நகையும் கொடுத்து அனுப்புறதாலதான் அவன் நம்ம வீட்டு பொண்ணை இப்படி காசுக்காக அடித்து துன்புறுத்துகிறான். இப்படிப்பட்ட ஒருத்தர் கூட ஒரு வாழ்க்கைய திவ்யா வாழணுமாப்பா? எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னு புரியல, தலையே வெடிச்சு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு என்றதும் மீண்டும் அவனது தந்தை, இங்க பாரு, அதுதான் நீ எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப ஏன் சொன்னதையே சொல்லிட்டு இருக்க? நீ முதல்ல வீட்டுக்குள்ள போ, நாங்க பார்த்து கொள்கிறோம் என்றதும் தனது அறைக்கு சென்றான் குமார். அங்கே மனைவி பானுப்பிரியா, வாங்கங்க, உங்க தங்கச்சிக்காக ஏடிஎம்ல இருந்து எவ்வளவு பணம் கொண்டு வந்திருக்கீங்க என்றதும் குமார், பானு, என்னை புரிஞ்சுக்காம பேசாத, இங்க என்ன நடக்குதுன்னு நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க, நீயே இப்படி பேசலாமா என்று கேட்டவுடன் பானுப்பிரியா, வேற வேற என்னை எப்படி பேச சொல்றீங்க? போன மாதம் உங்க தங்கச்சி கண்ணை கசக்கிக்கிட்டு வந்தான்னு 25,000 ரூபாய் கொடுத்து அனுப்புனீங்க. அதற்கு முந்தின மாதம் 30,000 ரூபாய், இப்போ 50,000 ரூபாய். இப்படி மாதம் மாதம் வாங்குற சம்பளத்தை மொத்தமா உங்க தங்கச்சி கிட்ட கொடுத்துட்டா நம்ம நிலைமை என்ன ஆகுறது? நீங்க வேணும்னா பாருங்க, உங்க தங்கச்சி அடுத்த மாதமும் அவங்க வீட்டுக்காரர் அவளை அடித்து துன்புறுத்துவதாக சொல்லி காசு வாங்கிட்டு வர சொல்றாருன்னு சொல்லி இந்த வீட்டுக்கு இந்த வீட்டு வாசப்படிய அவ மிதிக்கத்தான் போறா. நீங்க திரும்பவும் அவளுக்கு காசு கொடுத்து அனுப்பதான் போறீங்க. அதற்கு குமார், இல்ல, இந்த முறை அப்படி நடக்காது. என்ன நடக்காது? இப்படித்தான் ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இதற்காக எந்த ஒரு நடவடிக்கையும் நீங்க எடுத்த மாதிரி தெரியல. எங்க அம்மா ஒவ்வொரு நாள் என்னிடம் பேசும்போதும், உன் பையன் வேற வளர்ந்துட்டு வர்றான், அவனோட பேர்ல 10,000 ரூபாயாவது நீ டெபாசிட் பண்ணியிருக்கியா என்று ஒவ்வொரு நாளும் கேக்குறாங்க. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்றதும் குமார், பானு, நான் தான் சொல்லிட்டேனே, இந்த முறை அப்படி நடக்காது. அப்படின்னா என்ன பண்ண போறீங்க என்று பானுப்பிரியா கேட்க உடனே குமார், இனிமே அவள் அவங்க மாமியார் வீட்டுக்கு போக போறதில்ல. என்ன சொல்றீங்க என்று தனது புருவத்தை உயர்த்தி பானுப்பிரியா மீண்டும் கேட்க குமார், அவள் இனிமே நம்ம வீட்டில தான் இருக்க போகிறாள். ஐயையோ, ஒரு பிரச்சனையை மறைக்க இன்னொரு பிரச்சனையா? உங்க அம்மாவுக்கு என்னோட முகத்தை பார்த்தாலே பிடிக்காது. இதுல உங்க தங்கச்சி வேற இந்த வீட்டோட வந்து தங்கிக்கிட்டா உங்க அம்மாவும் தங்கையும் சேர்ந்து நான் என்ன பண்ணாலும் குற்றம் சொல்லுவாங்க. அது மட்டுமா, உங்க தங்கச்சி அவங்க மாமியார் வீட்டுக்கு போற வரைக்கும் உங்க அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. உங்க தங்கச்சிக்கு என்ன நடந்தாலும் என்னை தான் உங்க அம்மா குத்தம் சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவைதானா என்றவுடன் குமார், இங்க பாரு, எனக்கு இந்த வீட்டுல எவ்வளவு உரிமை இருக்கோ அதே அளவிற்கு அவளுக்கும் இந்த வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு. அவள் இனிமேல் இந்த வீட்டுல தான் இருப்பா. போ போன்னு சொன்னா அவ எங்கே போவா? அவளுக்கு எங்களை விட்டா வேற யார் இருக்கா என்றதும் பானுப்பிரியா, உங்க அப்பா அம்மா வயசானவங்க, அவங்கள நீங்க பார்க்கணும்னு சொன்னா அது நம்ம கடமை, அதுல ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உங்க தங்கச்சிய கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு பிறகும் கூட உங்க தங்கச்சிய நீங்க தான் பார்க்கணும்னு சொன்னா நம்மனால எப்படி முடியும்? சரி, உங்க அப்பா அம்மா அவங்க பொண்ணை பாக்குறாங்க, அவங்க பொண்ணுக்கு செய்யறாங்கன்னா அது அவங்களுடைய கடமை, அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நீங்களும் செய்யணும்னா அது எப்படிங்க முடியும்? ஒரு பொண்ணை கல்யாணம் செய்து கொடுத்து புகுந்த வீட்டுக்கு அனுப்பிய பிறகும் கூட அந்த பொண்ணுக்கும் புகுந்த வீட்டுக்கும் ஆகிற மொத்த செலவையும் அந்த வீட்டு பையன்தான் செய்ய வேண்டும் என்றால் என்னையும் என்னோட பையனையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இப்ப வரைக்கும் என் பையன் பேர்ல ஒத்த ரூபா கூட கிடையாது என்றதும் குமார், கொஞ்சம் நிறுத்துறியா? என்னங்க நான் என்ன சொல்றேன்னு என்று சொல்லி முடிப்பதற்குள் குமார், போதும் நிறுத்து, நீயும் என்னை கோபப்படுத்தாத, எனக்கு ரொம்ப பசிக்குது, முதல்ல சாப்பிட சாப்பாடு எடுத்து வை என்று மறுபக்கம் திரும்பியவாறு தனது சட்டையை கலற்ற கோபத்தில் பானுப்பிரியா மெத்தையின் மேலிருந்த தலையணையை தரையில் தூக்கி எறிந்தபடி சமையல் அறைக்குள் சென்றாள். அங்கே தங்கை திவ்யா மாமியார் பாண்டியம்மாளிடம், அம்மா, நான் நாளைக்கு என் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போகலாம்னு முடிவு பண்ணியிருக்கேம்மா. அதற்கு பாண்டியம்மாள், என்னடி சொல்ற? இன்னும் பணம் ரெடி பண்ணலையே, பிறகு எப்படி நீ நாளைக்கு உன் மாமியார் வீட்டுக்கு செல்ல முடியும் என்றதும் திவ்யா, வேற என்னம்மா செய்ய சொல்ற? அண்ணன் சொல்வதும் சரிதானம்மா. மாதம் மாதம் 50 லட்சம் 1 லட்சம்னு கேட்டா பாவம் சம்பளத்தை மீறி அண்ணனும் எத்தனை இடத்துல எனக்காக போய் கடன் வாங்க முடியும்? அண்ணனுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா? என்னோட கஷ்டத்துக்காக அண்ணனை பலி கொடுக்கணுமா? எனக்கு அதுல விருப்பம் இல்லைம்மா. என் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடி நடக்கட்டும். நான் அந்த வீட்டில் வாழ்றதே என்னோட மகன் அருணுக்காக மட்டும்தான். ஆனா இப்போ அது கூட இல்லை. வாழ்வோ சாவோ எனக்கு அந்த வீடு தானே ஆண்டவன் தலையில எழுதியிருக்கான். நடக்கிறது நடக்கட்டுமா என்றதும் மாமியார் பாண்டியம்மாள், உங்க அப்பாவுக்கு நைட்டெல்லாம் உறக்கமே இல்லடி. நீ வேற புருஷன் கூட சண்டை போட்டுட்டு இங்கே வந்து இருக்க. உனக்கு எப்படியாவது பணத்தை புரட்டி உன்னை உன் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு ஒரே புலம்பல். பார்க்குறவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, அக்கம் பக்கத்தில் ஏதாவது பேசிடுவாங்களோன்னு நேற்று நைட்டெல்லாம் அவர் தூங்கவே இல்லை. இங்கே பாரு, உங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் மாத்திரை செலவு மட்டும் ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வரும் தெரியுமா? அது மட்டுமா, உங்கள் அப்பாவை ஒரு நல்ல ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் காட்டக்கூட என்னால் முடியலை. அவ்வளவு கஷ்டம் இந்த வீட்டில். ஒரு பொண்ணுக்கு புகுந்த வீடா இல்லை பிறந்த வீடான்னு கேட்டா புகுந்த வீடு தாண்டி ஒரு பொண்ணுக்கு அழகு. கணவன் நல்லவனோ கெட்டவனோ புருஷனும் பொண்டாட்டியும் ஒரு இடத்துல இருந்தாதாண்டி பார்க்குற கண்ணுக்கு அழகு. என்ன செய்யறது, பொண்ணா பிறந்தா இதையெல்லாம் அனுசரிச்சு போக வேண்டியதா இருக்கு. நீயும் கொஞ்சம் அனுசரிச்சு போடி என்றதும் திவ்யா, இதற்கு மேல என்னால் அனுசரிக்க முடியுமான்னு தெரியலம்மா. பேசாம ஒரேடியா போய் சேர்ந்துடலாம் போல இருக்கு. அதனை கேட்டவுடன் பாண்டியம்மாள் கண்ணில் கண்ணீருடன், ஏண்டி ஏண்டி இப்படி சொல்கிற? நீ எங்களுக்கு ஒரே பொண்ணு, வெள்ளிக்கிழமை அதுவுமா இப்படி ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வரலாமா என்றவுடன் திவ்யா, வேற என்னம்மா செய்ய சொல்ற? நான் உயிரோட இருக்கிறதுனால தானே உங்க எல்லாருக்கும் இவ்வளவு பெரிய பிரச்சனை. நான் இல்லைனா நீங்க எல்லாரும் நிம்மதியா இருக்கலாம் என்று சொல்லி முடிக்க அங்கு உள்ளே நுழைந்த பானுப்பிரியா மாமியார் பாண்டியம்மாளை பார்த்து, சாப்பாடு தயாராயிடுச்சா என்று கேட்க அதற்கு பாண்டியம்மாள், இருமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல சப்பாத்தி தயார் பண்ணிடுவேன். உங்க மாமா பசி தாங்க மாட்டாரு, அவருக்கு 2 சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டு நான் உனக்கு போட்டு தரேன் என்றதும் மருமகள் பானுப்பிரியா, ஓஹோ, நீங்க எல்லாரும் சாப்பிட்டு மிச்ச மீதியதான் நானும் என் பையனும் சாப்பிடணுமா என்றதும் மாமியார் பாண்டியம்மா, இப்படி பேசுற?
அவர் வயசானவர், மாத்திரை போடுறாரு, நேரத்துக்கு அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும் என்ற அர்த்தத்துல தானே நான் அப்படி சொன்னேன். உன்னை என்னைக்காவது நான் வேத்து மனுஷியா பார்த்திருக்கனா என்று கேட்டவுடன் பானுப்பிரியா, என்னை வேத்து மனுஷியா நீங்க பாக்குறதுனால தானே அம்மாவும் பொண்ணும் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருந்தீங்க. நான் உள்ள வந்த உடனே கப் சுப்புன்னு அப்படியே உங்க பேச்சை நிறுத்திட்டீங்க என்றதும் மாமியார் பாண்டியம்மாள், ஐயையோ அப்படி இல்லைம்மா, திவ்யா அவங்க மாமியார் வீட்டுக்கு நாளைக்கே கிளம்புறதா சொன்னா. நீ வரும்போதுதான் அவள் அதை சொல்லி முடிச்சா. இந்த வீட்டில் நடக்கிறத உன்னிடம் மறைச்சு நாங்கள் என்ன செய்ய போறோம்? நாங்கள் மறைச்சா கூட உன் கணவன் உன்கிட்ட சொல்லாமலா இருக்க போறான் என்றதும் தங்கை திவ்யா, இங்க பாருங்க அண்ணி, நான் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் நான் இங்கே உங்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் இடையில சண்டையை மூட்டி விடுவதற்காக இங்கே வரலை. என்னோட குடும்ப சூழ்நிலை அப்படி, வேற வழி இல்லாம தான் பெத்தவங்க வீடு தேடி வர வேண்டிய சூழ்நிலை என்றதும் மாமியார் பாண்டியம்மாள், ஆண்டி நீ ஏன் இப்படி கண்ணை கசக்கிக்கிட்டு இருக்க? உங்க அன்னிக்கு இந்த வீட்டில் நடக்கிறது எதுவும் தெரியாதா? இல்லை உன் மாமியார் வீட்டில் உன்னை கொடுமை பண்ற விஷயம்தான் அவளுக்கு எதுவும் தெரியாதா? எல்லாம் தெரிந்திருந்தும் நீ ஏன் இப்படி வார்த்தையை விடுற என்று பாண்டியம்மாள் கேட்க உடனே பானுப்பிரியா, இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை திவ்யா, நான் எனக்கு தோன்றத சொல்றேன். நீ நல்லா படிச்சிருக்க, படித்த படிப்புக்கு ஒரு வேலையை தேடிக்க வேண்டியது தானே? நான் கூட உங்க அண்ணனை கல்யாணம் செய்யும்போது பிஏ தான் படிச்சிருந்தேன். ஆனால் என்னோட டெலிவரிக்கு பிறகு நான் எம்பிஏ படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். உங்க அண்ணனும் என்னை படிக்க வச்சாரு. ஆனால் இன்னைக்கு படித்த படிப்பை வீணாக்க கூடாதுன்னு சொல்லி இப்போ ஒரு வேலைக்கு போய் சேர்ந்திருக்கேன். மாதம் மாதம் கை நிறைய சம்பளமா எனக்கு கிடைக்காவிட்டாலும் ஏதோ எனக்குன்னு ஒரு சம்பளம் வருது. அது எனக்கு என்னோட குடும்பத்துக்கும் போதுமானதா இருக்கு. நீ ஏன் உனக்குன்னு ஒரு வேலையை தேடிக்க கூடாது? உன் கையில ஒரு வேலைன்னு ஒன்று இருந்தாதான் நீயும் உங்க அண்ணன்கிட்ட அடிக்கடி வந்து பணம் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது பாரு. நீங்க எல்லாரும் நான் சொல்றத எந்த கோணத்துல எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது திவ்யா. ஆனா ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, உன்னோட வாழ்க்கை உன்னோட கையில தான் இருக்கு. நீ எடுக்கிற முடிவுல தான் உன்னோட எதிர்காலமே இருக்கு. நான் உன்னை வேலைக்கு போக சொல்லி கட்டாயப்படுத்தலை. ஆனா பெண்கள் வேலைக்கு போறது எந்த ஒரு விதத்திலும் தப்பு இல்லைன்னு சொல்றேன். உன் கணவரை விடு, உனக்காகவும் உன் குழந்தைக்காகவும் கொஞ்சம் யோசி, காலம் போனால் திரும்பாது என்று கூறிவிட்டு மாமியார் பாண்டியம்மாளை பார்த்து, சாப்பாடு தயாரானா உடனே சொல்லுங்க என்று அங்கிருந்து சென்றாள்.
அன்று இரவு உணவு அருந்திவிட்டு வீட்டு வாசற்படியில் அமர்ந்திருந்தான் குமார். அவனது நினைவு முழுவதும் தனது தங்கை திவ்யா மற்றும் அவளது குழந்தை அருணை பற்றியே இருந்தது. மறுநாள் காலை எழுந்ததும் குமார் பாண்டியம்மாளை பார்த்து, அம்மா திவ்யா எங்க? திவ்யா குளிச்சுட்டு இருக்காப்பா. ஆமா, என்ன காலையிலேயே திவ்யாவை தேடுற? இல்லம்மா, திவ்யாவிடம் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. என்னப்பா, அவளை அவங்க மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டியா? பணம் ரெடி பண்ணிட்டியா என்று பாண்டியம்மாள் கேட்டவுடன் குமார், அதை நான் திவ்யாவிடம் பேசிக்கொள்கிறேன். உடனே பாண்டியம்மாள், சரிப்பா, நீ போய் அங்கே பாரு, அவ அங்கேதான் இருப்பா. தோட்டத்திற்கு சென்றான் குமார். அப்போது குளித்து முடித்துவிட்டு குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தாள் தங்கை திவ்யா. தங்கையை பார்த்தவுடன் அண்ணன் குமார், திவ்யா மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாராமா என்று கேட்க, அதற்கு திவ்யா, இல்லைன்னு ஃபோன் பண்ணலை, அவருக்கு காசு தேவை என்றால்தான் பொண்டாட்டியின் ஞாபகமே வரும். உடனே குமார் வருத்தத்துடன் தனது தங்கை திவ்யாவை பார்க்க, அப்படின்னா நீ அங்கிருந்து கிளம்பி வந்ததுல இருந்து இந்த நிமிடம் வரை அருணை பத்தி கூட அவர் எதுவும் கேட்கலையா என்று கூற, நீ வேற என்ன, கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் என்கிட்ட ஒரு நாள் கூட அன்பா சிரித்து பேசினதில்லை. அவருக்கு தேவையெல்லாம் பணம் மட்டும்தான். அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் அப்படிதான். அவங்க தேவைக்காக மட்டும்தான் பொண்டாட்டின்னு ஒருத்திய அந்த வீட்டில் வச்சிருக்காங்க என்றதும் குமார், நான் கூட நீயும் அர்ஜுனும் பணம் விஷயத்தை தவிர மற்றபடி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா அனுசரணையாக தான் வாழ்றீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீ ஒவ்வொரு முறையும் இப்படி பேசும்போது உங்க ரெண்டு பேருக்குள்ள சரியான தாம்பத்தியம் இல்லைன்னு புரியுது. கணவன் மனைவி உறவு என்பது கத்திரிக்கோள் எடுத்து துணியை வெட்டுவது போல கிடையாதுமா. பிடிக்கலைனா உறவை முறித்து கொள்ள, அது நீண்ட நாள் பந்தம், தொடர வேண்டிய ஒன்று. ஆனா உன்னோட விஷயத்துல இனியும் அது தொடர வேண்டுமா என்று எனக்கு தோணுது திவ்யா. என்னடா அண்ணன் காசுக்காக இப்படியெல்லாம் பேசுவதா நீ நினைக்காத. நீ உண்மையாகவே மாப்பிள்ளை அர்ஜுன் கூட நிம்மதியா சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதாக இருந்தால் உனக்காக இந்த சொத்து முழுமையா உனக்கு வரதட்சணையா கொடுக்க இந்த அண்ணன் தயார்தாமா. உனக்கு நாங்க உன்னோட கல்யாணத்துக்கு வரதட்சணையாக சொல்லி இருந்த நகைய நாங்க முழுமையா கொடுத்திருக்கணும். ஒரு பக்கம் பார்த்தா எங்க மேல தப்பு தான். ஆனா அதையே உனக்கு திருமணம் முடிந்து 2 மாதங்கள்ல நாங்க முழுமையா கொடுத்து விட்டோம். ஆனா இன்னமும் உங்க வீட்டு ஆளுங்க ஒவ்வொரு மாதமும் 50,000 1,00,000 கொடு என்று உன்னை அடித்து விரட்டி பணம் வாங்கிட்டு வர சொல்றது கொஞ்சம் கூட முறை இல்லம்மா. ஆமா, அம்மா கிட்ட இதை பற்றி பேசினியா? அம்மா என்ன சொன்னாங்க என்று கேட்டதற்கு திவ்யா, அம்மா என்ன சொல்லுவாங்க, கல்யாணம் செஞ்சா இதெல்லாம் சகஜம்தான். புருஷன் பொண்டாட்டினா ஒரு சொல் மேலே கீழே தான் இருக்கும். கோபத்தில் புருஷன் அடிச்சா கூட வலிய தாங்கிக்கிட்டு அடுத்த நிமிடமே புருஷனுக்கு பணிவிடை செய்வதுதான் பொண்டாட்டிக்கு அழகுன்னு சொன்னாங்க. என்ன பண்றது, நான் ஒரு பொண்ணா பிறந்து தொலைச்சிட்டேனே, இது எல்லாம் சகித்து கொள்ளதானே வேணும். அதனை கேட்டதும் குமார் வருத்தத்துடன், உன்னிடம் நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா இனிமே நீ உன் மாமியார் வீட்டுக்கு போக வேண்டாம். ஒவ்வொரு முறையும் பணத்துக்காக அவங்க உன்னை அடித்து விரட்டுவது ஒரு அண்ணனா என்னால பார்க்க முடியல. என்ன ஆனாலும் இனிமே பரவாயில்ல, பேசாம நீ அர்ஜுன விவாகரத்து பண்ணிவிடு என்றதும் திவ்யா கவலையை இதயத்தில் மறைத்து வைத்தபடி ஒரு நக்கல் சிரிப்புடன், நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து உன் பொண்டாட்டிக்கு என்னையும் என்னோட பிள்ளையையும் பார்த்தாலே பிடிக்கல. எப்படா நான் இந்த வீட்டில் இருந்து போவேன் என்று சொல்லி கண்ணுல வெண்ணையை ஊத்திக்கிட்டு அலையிறா. அப்பா அம்மாவுக்கு அவங்களோட கௌரவம் ரொம்ப முக்கியம். பொண்ணை கல்யாணம் செஞ்சு கொடுத்தா பொண்ணு வாழா வெட்டியா தாய் வீட்டுக்கு வந்தா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? 4 பேர் தப்பா பேசிட்டா சொந்த பந்தம் எல்லாம் நம்ம உறவை மதிக்குமா என்று 1008 கேள்வி. இப்போது நீ விவாகரத்து பண்ணிக்கிறியான்னு கேட்குற. நீ சொல்ற மாதிரி நான் விவாகரத்து செய்து கொண்டால் எனக்கு என்ன தங்குவதற்கு ஒரு இடம் இருக்கா? சரி, என்ன விடுன, என் குழந்த அவனை யாரு பார்த்துப்பா? அடிச்சாலும் புடிச்சாலும் மாமியார் வீட்டில் மாசத்துல ஒரு 10 நாளாவது தங்குறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். விவாகரத்துக்கு பின்பு அதுவும் போயிடுமே. அருணை வச்சுக்கிட்டு என்னால் என்ன செய்ய முடியும் சொல்லு? நீ கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் எனக்கு நியாயமாக தான் தோணுது. ஆனால் இது எல்லாம் நினச்சி பார்க்கும்போது நான் ஏன் உயிரோட இருக்கேன் என்று எனக்கு தோணுது. என்னை ஏன் அந்த கடவுள் இன்னும் உயிரோட வச்சிருக்காரோ தெரியல. அந்த கடவுள் இந்த நிமிடமே என்ன என்ற உடன் குமார், திவ்யா அப்படி சொல்லாத. எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி நீதான். உன்னோட வாழ்க்கைக்காக நான் முன்னாடி நிற்கணும். ஆனால் என்ன பண்ண, அந்த அயோக்கியன் உன்னோட கணவனா போயிட்டானே. அவன் சட்டையை பிடித்து 4 கேள்வி நாக்க பிடுங்கிற மாதிரி கேட்கணும் என்கிற ஆதங்கம்தான் எனக்கு. ஆனா ஒருவேளை நீ அவன் கூட திரும்ப வாழ்றதா இருந்தா என்னால உன் வாழ்க்கையில விரிசல் வந்து விடுமோ என்கிற பயத்துல தான் ஒவ்வொரு நாளும் உன் புருஷன் என்னை அவமானப்படுத்தினாலும் அதை தாங்கிக்கிட்டு நான் பொறுமையா இருக்கேன் திவ்யா. ஆனா இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. அவன் என்றைக்கு உன் மேல கை வைக்கிற அளவுக்கு துணிஞ்சிட்டானோ இனியும் அவனோடு வாழ்க்கையை வாழணுங்கிற அவசியம் உனக்கு இல்லை.
நீ எதற்கும் கவலைப்படாத. உனக்கு அண்ணன் நான் இருக்கேன், நான் பார்த்து கொள்கிறேன். இந்த வீட்டில் இரத்த பந்தம் என்று நீ ஒருத்தி ஒரு பிரச்சனையில் வந்து நிற்கும்போது உன் பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியாத ஒரு கையால் ஆகாதவனா போயிட்டனே என்பதை நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு திவ்யா என்று கூறினான் குமார். குமார் அவ்வாறு சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்ற பின்பு குமார் தன் தந்தையை பார்த்து, அப்பா, கொத்தனார் மாறி அவருடைய நம்பர் கொஞ்சம் கொடுங்க என்றவுடன் தந்தை, அது என்னோட ரூம்ல அந்த கபோர்டுல ஒரு டைரியில எழுதி வச்சிருக்கேன்ப்பா, நீ அந்த டைரியை எடுத்து பாருப்பா, அதுல அவரோட நம்பர் இருக்கும். ஆமா, எதற்காக இப்பொழுது அவருடைய நம்பரை கேட்கிற என்று கேட்டதும் குமார், நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு சிறிய அறை ஒன்று கட்டமைப்பு செய்யணும்பா, அதற்காக தான் கொத்தனாருடைய நம்பர் கேட்டேன் என்றதும் அவனது தந்தை, ஏன்பா உன் தங்கச்சி அவ புகுந்த வீட்டில் ஏதோ பிரச்சனைன்னு இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, நம்ம வீட்டில் கண்ணை கசக்கிக்கிட்டு வேற வந்து நிற்கிறா, இப்போ போய் இந்த கட்டட வேலையெல்லாம் தேவைதானா? செலவு செய்யற காசை உன் தங்கச்சி கிட்ட கொடுத்தா அவ மாமியார் வீட்டுக்கு போய் நிம்மதியா வாழ்வா இல்லையா என்று கூறியதும் குமார், அப்பா போதும் நிறுத்துங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே பேசிட்டு இருக்க போறீங்க? ஒவ்வொரு முறையும் அவங்க நம்ம கிட்ட வரதட்சணைங்கிற பேர்ல மாதம் மாதம் பணம் கேட்கறதும் அதற்காக நம்ம வீட்டு பொண்ணை அடிக்கிறதும் கொடுமைப்படுத்துவதும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலப்பா. அப்படியே உங்க மருமகனுக்கு ஏதாவது பண தேவை இருந்திருந்தால் முறைப்படி உங்களிடமும் அல்லது என்னிடமோ வந்து கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு கட்டுன பொண்டாட்டி அடிக்கிறது எல்லாம் ஒரு ஆண் பிள்ளைக்கு அழகா என்றதும் குமாரின் தந்தை, இங்க பாருப்பா, எங்களுக்கோ வயசாயிடுச்சு, சக்திக்கு மீறி உன் தங்கச்சிக்கு நாங்களும் செஞ்சுட்டோம், இதற்கு மேல செய்யறதுக்கு எங்க உடம்புல தெம்பு இல்லை. அண்ணங்காரன் நீதான் உன் தங்கச்சிய எங்களுக்கு பிறகு பார்த்துக்கணும். ஆனா நீயே இப்போ அவளை விவாகரத்து செய்ய சொல்லி சொல்றியேப்பா, இது உனக்கே நல்லா இருக்கா என்று கேட்டதும் குமார், வேற என்னப்பா செய்ய சொல்றீங்க? தினம் தினம் அந்த கொடூரன் கிட்ட நம்ம பொண்ணு அடிபட்டு சாகணுமா? சொல்லுங்கப்பா. உங்களுக்கு உங்களுடைய வரட்டு கௌரவம் தான் முக்கியம். ஐயையோ, நம்ம வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தோமே, போன இடத்துல நம்ம வீட்டு பொண்ணு வாழாம மாமியார் வீட்டிலிருந்து நம்ம வீட்டுக்கு வந்து உட்கார்ந்துருக்காளே, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? நம்ம பொண்ணை ஏதாவது தப்பா பேசிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணம். இன்னும் எத்தனை நாளைக்கு தான்ப்பா இந்த பழைய டைலாக்கை பேசிட்டு இருப்பீங்க? நீங்களே சொல்லுங்கப்பா, உங்களுக்கு உங்களுடைய வரட்டு கௌரவம் முக்கியமா, இல்லை உங்க பொண்ணோட எதிர்கால வாழ்க்கை முக்கியமா? உங்க பொண்ணை விடுங்கப்பா, அந்த சின்ன குழந்தை அருண் அவனோட எதிர்காலத்தை கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்களா?
நம்ம பொண்ணு வீட்டுக்கு வந்து இன்றோட 3 நாள் ஆச்சு. இந்த நிமிடம் வரை உங்க மாப்பிள்ளை, அதுதான் அந்த அர்ஜுன் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் கூட வரல. பொண்டாட்டியை தான் பிடிக்கல, பெத்த புள்ளைய கூடவா பிடிக்கல? அப்படி என்னப்பா பண தேவை இருக்கு ஒருத்தருக்கு? பெத்த பிள்ளைங்க தப்பு செஞ்சா பெத்தவங்க அதை கண்டிக்கணும். ஆனா அந்த வீட்டுல குடும்பமா சேர்ந்துதான் நம்ம வீட்டு பொண்ணை கொடுமைப்படுத்துறாங்க. நீங்க சொல்றீங்களே கௌரவம் கௌரவம் என்று, யாராவது நம்மளை தவறா பேசிடுவாங்களோங்கிற அந்த பயந்தான்ப்பா. அந்த பயந்தான் உங்க பொண்ணோட வாழ்க்கையை தூக்கி நிமிர்த்த போகுதா? ஒருவேளை நம்ம பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உங்களால போன உயிரை திரும்ப தர முடியுமா? எனக்கு என் தங்கை அவள் மாமியார் வீட்டில் போய் வாழ்வதை விட என் தங்கையோட எதிர்காலம் நல்லா இருந்தா எனக்கு அது போதும். அவளுக்கு இந்த விவாகரத்து நிம்மதியை கொடுக்கும் என்றால் அதை ஒரு அண்ணனா செய்து வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. பாருங்க, நான் அவளை இனிமே அவங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்ப போறதில்ல. இந்த வீட்டில் எப்படி எனக்கு எல்லா உரிமையும் இருக்கோ அதே போன்றுதான் என்னோட தங்கை திவ்யாவிற்கும். என்னோட தங்கைக்காக என்னோட மொத்த சொத்தையும் அவளுக்கு நான் தாரவாக்கு கொடுக்க எனக்கு முழு சம்மதம். அவளுக்கு இந்த வீட்டுக்கு பின்புறத்தில் அவளுக்காகவும் அவளோட குழந்தைக்காகவும் ஒரு தனி அறை வேணும். அதுக்கு நான் இப்போ ஏற்பாடு செய்ய போறேன். இது உங்களுக்கு பிடிக்குமோ இல்லை பிடிக்காதோ அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாதுப்பா. எனக்கு என் தங்கச்சி நல்லா இருந்தா அது போதும் என்றவுடன் குமாரின் தந்தை, குமாரு, ஒரு தகப்பன், அதுவும் எனக்கு திவ்யா ஒரே பொண்ணுடா. ஒரு தகப்பனா நான் என் பொண்ணுக்கு தைரியம் சொல்லி இருக்கணும், நான் என் பொண்ணுக்கு துணையா நின்று இருக்கணும். ஆனா நான் செய்யாதத ஒரு அண்ணனா ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து நீ செஞ்சிட்டப்பா. அவளோட வாழ்க்கைக்காக நீ எடுத்த முடிவு சரிதான்ப்பா. கௌரவம் என்று சொல்லி நீ சொன்ன மாதிரி என் பொண்ணோட உயிரை பணயம் வைக்க துணிஞ்சிட்டேனே இந்த பாவி. ஆனா என் பொண்ணோட எதிர்கால வாழ்க்கை, அவளுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாதேப்பா, அவ வேலைக்கு போகலையேப்பா என்றதும் குமார், அதை பற்றி எதற்குப்பா கவலைப்படுறீங்க? நான் வேலை செய்கிற கம்பெனியில் திவ்யாவுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால சம்பளம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். வருடங்கள் கூட அவளும் என்ன மாதிரி கை நிறைய சம்பாதிக்க முடியும். அது மட்டும் இல்லப்பா, திவ்யா புத்திசாலி பொண்ணு, சின்ன வயசுலேயே படிப்பில் கெட்டிக்காரி. அவளை மேலும் படிக்க வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்ப்பா. அப்பதான் அவளோட வாழ்க்கையும் அவளது குழந்தையோட வாழ்க்கையும் நல்லபடியா இருக்கும் என்றதும் குமாரின் தந்தை, சரிப்பா, அப்படின்னா நீ அந்த வேலையை பாரு. நான் இப்பவே ஒரு நல்ல வக்கீலா போய் பார்த்து திவ்யாவோட வாழ்க்கையை பத்தி எடுத்து சொல்லி மேற்படி என்ன செய்யலாம் என்று போய் கேட்கிறேன்பா என்று சொல்லி வக்கீலின் வீட்டை நோக்கி நடந்தார் குமாரின் தந்தை. அங்கு அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை சுவற்றின் பின்புறமாக நின்று கேட்டுக்கொண்டிருந்த அவனது மனைவி பானுப்பிரியா குமாரை பார்த்தவுடன், நீங்கள் பேசினது எல்லாம் உண்மைதானாங்க? திவ்யா இதுக்கு சம்மதம் சொல்லிட்டாளா என்று தயங்கியபடி கேட்க குமார், அவள் சம்மதம் சொல்லிட்டா. அவ சரின்னு சொன்னதால தான் இந்த ஏற்பாடையே நான் செய்கிறேன் என்றதும் பானுப்பிரியா, நான் கூட திவ்யாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அவளும் ஊர்ல இருக்கிற மற்ற நாத்தனார் மாதிரி பணத்துக்காக கணவனோடு சேர்ந்து நாடகம் ஆடுறவன்னு தான் நான் அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டேங்க. அதற்காக முதல்ல என்ன மன்னிச்சிருங்க. எல்லா பெண்களுக்கும் கடவுள் ஒரே மாதிரி வாழ்க்கையை கொடுக்கறது இல்லைன்னு நான் திவ்யாவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். திவ்யா ரொம்ப பாவங்க. அவ ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருப்பா. நாம இப்போ திவ்யாவுக்கு கண்டிப்பா பக்க பலமா உறுதுணையா இருக்கணும். அவளுக்கு நம்மை விட்டா வேற யார் இருக்கா என்றதும் குமார் பானுப்பிரியாவை பார்த்து, நீ கண்டிப்பா என்னோட சூழ்நிலைய புரிந்து கொள்வாய் என்று நான் நினைச்சேன். ஆனா அது இவ்வளவு சீக்கிரத்துல நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றி. இந்த கதையில் திவ்யாவின் நிலைமை போன்று இன்றைய நூற்றாண்டிலும் கூட பல வீடுகளில் இது போன்ற சூழ்நிலைகளில் சிக்கித் தவிக்கின்ற பெண்களை நாம் பார்க்கக்கூடும். திருமணத்திற்கு பிறகு ஒரு பெண் தனது தாயின் வீட்டில் சூழ்நிலை காரணமாக, புகுந்த வீட்டு பிரச்சனைகள் காரணமாக ஒரு வாரம் வந்து தங்கி இருந்தாலும் கூட வீட்டில் உள்ளவர்களை விட அந்த பெண்ணை பெற்ற பெற்றோரை விட அதிகமாக அந்த பெண்ணை பற்றி புறம் பேசுவது சுற்றத்தாரும் கானல் நீர் போன்ற சொந்தக்காரர் என்கிற உறவுகளும் தான். ஒரு பெண் அவளது வாழ்க்கையில் செய்யாத தப்புக்காக தண்டனை கொடுக்கப்படுகிறது என்றால் அது ஒரு சில நேரங்களில் புகுந்த வீடுகளில் மட்டும்தான் என்பதை பல நேரங்களில் பலர் மறந்து போவது உண்டு. அந்த பெண்ணின் சூழ்நிலையை மறந்து, பெண்ணின் குழந்தையின் மனநிலையை மறந்து ஒரு பெண்ணை புறம் பேசுவது என்பது அந்த பெண்ணையும் அந்த சிறு குழந்தையையும் எந்த அளவு காயப்படுத்தும் என்பதை ஒரு நிமிடம் கூட யாரும் யோசிப்பதே கிடையாது. சில குடும்பங்களில் பணத்திற்காக பெண்கள் அடிமைப்படுத்தப்படுகின்றனர். பெற்றோரின் வீட்டிற்கு வாளா வெட்டியாக அனுப்பப்படுகின்றனர். ஒரு சில வீடுகளில் பெண்கள் ஊமையாக வாழ வேண்டும். அதையும் மீறி தன் பக்க நியாயத்தை எடுத்து கூற முற்பட்டால் அந்த பெண்ணுக்கு வாளாவெட்டி என்ற பட்டத்தை கொடுத்து தாயின் வீட்டிற்கு அனுப்பி வைத்து விடுகின்றனர். இப்படி ஒரு பெண்ணின் பக்கம் இருக்கும் நியாயங்களை சற்றும் கூட யோசிக்காமல் ஒரு பெண்ணின் குணநலனை, அவளது கேரக்டர் என்கிற குணநலனை கொச்சைப்படுத்தி பேசுவது என்பது மிகவும் தவறு. பாவத்தில் மிகப்பெரிய பாவம் என்பது அந்த பெண்ணின் சூழ்நிலையை அறியாது, அந்த பெண்ணிற்கு நடந்த கொடுமைகளை பற்றி சற்றும் அறியாத ஒருவர், யாரோ முன்பின் தெரியாத ஒருவர், ஒரு பெண் தாயின் வீட்டில் வந்து வாழ்கின்ற பொழுது அந்த பெண்ணை பற்றி புறம் பேசுவதுதான்.
இனிமேலாவது இது போன்ற சூழ்நிலையில் உங்கள் வீட்டு பெண்கள் தாய் வீட்டை தேடி வருகின்ற பொழுது கௌரவம் என்ற ஒற்றை வார்த்தைக்கு அடிபணிந்து மூன்றாம் நபர்கள் ஏதேனும் பேசிவிடுவார்களோ என்ற பயம் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்காக நில்லுங்கள். அவளின் எதிர்காலத்திற்காக நில்லுங்கள். ஒரு பெண்ணை கருவறையில் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து அவளை ஆசை ஆசையை அழகு பார்ப்பது வளர்ப்பது எல்லாம் ஒருவரிடம் அடிபட்டு மிதிப்பட்டு வாழ்வதற்காகவா? ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் உங்கள் பிள்ளைகளுக்காக நில்லுங்கள். எந்த ஒரு பிரச்சனைக்கும் விவாகரத்து என்பது ஒரு முடிவல்ல என்பது நாம் அறிந்த ஒன்று. ஆனால் உங்கள் வீட்டு பெண்கள் பிரச்சனையில் வாழ்கின்ற பொழுது உங்களின் ஆதரவு ஒன்றுதான் அந்த பெண்ணிற்கு மிகப்பெரிய பலம் என்பதை என்னாலும் மறந்துவிட வேண்டாம் என்ற இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த கதை பற்றிய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். Story Time 6 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த கதைக்கு ஒரு லைக் கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.